வணக்கம் நண்பா, நான் உங்கள் மணிவேல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எலக்ட்ரிக்கல் விபத்துக்களை வந்து தடுக்கிறதுக்கு electrician எந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை comment பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வரக்கூடிய அந்த பெல் ஐக்கனை டச் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவோட ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல் லூஸ் கான்டாக்ட். பெரும்பாலும் எலக்ட்ரிக்கல் ஆக்சிடென்ட் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூஸ் கான்டாக்ட் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து சுவிட்ச் பாக்ஸில் சுவிட்சஸை வந்து ப்ராப்பராக வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். கனெக்ட் பண்ணிட்டு அதை வந்து இன்புட் மற்றும் அவுட்புட் வயர்ஸில் வந்து ஸ்க்ரூ வந்து ப்ராப்பராக வந்து டைட் பண்ணுவோம். ஆனால் ஒரு சில இடங்களில் நம்ம வந்து ஞாபக மறதியால் ஒரு சில சுவிட்சஸில் வந்து ப்ராப்பராக வந்து கனெக்ட் டைட் பண்ணாமல் விட்டுருவோம். அதே மாதிரி சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய சீலிங் ஃபேனில் இருக்கக்கூடிய கனெக்டரில் ஃபேஸ் மற்றும் நியூட்ரல் சப்ளை வயர்ஸை வந்து ப்ராப்பராக வந்து நல்லா வந்து டைட் பண்ணி தான் வச்சுருப்போம். ஆனால் பின்னாட்களில் வந்து அதாவது வைப்ரேஷனோ அல்லது ஆசிலேஷனோ ஏற்பட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து லூஸ் கான்டாக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி லூஸ் கான்டாக்ட் ஆச்சு அப்படின்னா ஃபேஸ் மற்றும் நியூட்ரல் சப்ளை வயர்ஸ் வந்து டச் ஆகும்போது ஷார்ட் சர்க்யூட் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி ஏற்படும் போது தீ விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கும். அடுத்து இந்த வீடியோவோட ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய எர்த்துக்கான எர்த்து பிட்டை ப்ராப்பரான ரெடி பண்ணி அதை வந்து எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து ஹவுஸ் ஒயரிங்கில் எர்த்து பிட்டு வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ப்ராப்பரான ஜிஐ பைப் யூஸ் பண்ணி வந்து எட்டு அடி ஆழத்தில் வந்து குழி பறித்து அதில் வந்து கறி உப்பு களிமண் இந்த மாதிரியான பொருட்களை வந்து நிரப்பி அதுக்கு மேலே தான் நம்ம வந்து எர்த்து வயர்ஸை வந்து ஹவுஸுக்கு வந்து பயன்படுத்தணும். ஆனால் அந்த மாதிரி வந்து பயன்படுத்தாமல் வெறும் குழியை மட்டும் வெட்டி அதில் வந்து பைப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து வயர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து எர்த்து வந்து ப்ராப்பராக வந்து கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பயன்படுத்தாமல் கறி உப்பு அல்லது கெமிக்கல் ப பவுடர்ஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து எர்த்தை வந்து ரெடி பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எர்த்து பிட்டு வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு எர்த்து பிட்டு வந்து மினிமம் வந்து ரெடி பண்ணுவாங்க. அது ஒரு எர்த்து பிட்டில் எர்த்து வந்து ப்ராப்பராக வந்து கிடைக்காட்டியும் இன்னொரு எர்த்து பிட்டில் வந்து எர்த்து வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எர்த்து பிட்டை வந்து ரெடி பண்ணிக்கணும். அதே சமயம் எர்த்து பிட்டை வந்து மினிமம் ஒன் வீக்குக்கு ஒருக்காவது தண்ணி வந்து ஊற்றி ஈரப்பதம் இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கணும். அதே சமயம் நம்ம வந்து எர்த்து பிட்டோட ஓமிக் வேல்யூ அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா
மினிமம் ஃபைவ் ஓமாவது இருக்கணும்.
அதாவது நம்ம பாடியோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவோட எர்த்தோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஏற்படக்கூடிய சமயங்களில் எர்த்துக்கு அந்த சப்ளை ஆனது போய் கிரவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கும். ஸோ அதுக்கு அதுக்காக தான் நம்ம வந்து எர்த்து வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்து மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோடை பொறுத்து சர்க்யூட் பிரேக்கர்ஸை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட லோடு வந்து எவ்வளோ ஆம்ஸ் வந்து எடுக்குதோ அதற்கேற்ற மாதிரியான ரேஞ்சில் தான் நம்ம வந்து எம்சிபி ரேஞ்சை வந்து சூஸ் பண்ணி யூஸ் பண்ண யூஸ் பண்ணணும். ஆனால் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து பத்தொம்பதாக ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் எம்சிபி அல்லது ஆர்சிபி வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து லோடாக தான் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணாமல் கரெக்டான ரேஞ்சில் எம்சிபி அல்லது ஆர்சிபி வந்து வாங்கி யூஸ் பண்ணணும். இப்போ வந்து ஒரு ஒன் டென் ஏசி வந்து ஒரு சிக்ஸ் ஆம்ஸ் அல்லது டென் ஆம்ஸ் வந்து எடுக்குது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ரேஞ்சில் தான் எம்சிபி வந்து யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து சிக்ஸ் ஆம்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு லோடுக்கு நம்ம வந்து ரெண்டு ஆம்ஸ் எம்சிபி வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா எம்சிபி ஆனது சடன் சடனாக உடனுக்குடன் வந்து ட்ரிப் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து லோடை வந்து ப்ராப்பராகவே வந்து பயன்படுத்தவே முடியாது. அதே மாதிரி சிக்ஸ் ஆம்ஸ் எடுக்கக்கூடிய லோடுக்கு நம்ம வந்து தேர்ட்டி டூ ஆம்ஸ் எம்சிபி வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா எம்சிபி வந்து ட்ரிப்பே ஆகாது, லோடு வந்து கண்டினியூவாக வந்து ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அப்படி வந்து ஒரு லோடு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் லோடோட ஆம்ஸ் வந்து சிக்ஸ் ஆம்ஸுக்கு பதிலாக டென் ஆம்ஸ் அல்லது ஃபிஃப்டீன் ஆம்ஸ் வந்து எடுக்கு தொடர்ந்து வந்து எடுத்துச்சு அப்படின்னா லோடு தான் வந்து ஃபெயிலியர் ஆகான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஏசி வந்து சுத்தமாக வந்து ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ நம்ம வந்து கரெக்டான ரேஞ்சில் எம்சிபி வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எம்சிபி எப்படி எப்படி வந்து செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு, அதாவது எம்சிபி போர்டுக்கும் சுவிட்ச் பாக்ஸுகளுக்கும் செல்லக்கூடிய பவர் லைன் பைப்பு வந்து தனி பைப்பாகவும், சுவிட்ச் பாக்ஸில் வந்து அவுட்புட் லோடுகள், அதாவது லைட்டு, ஃபேனு இந்த மாதிரியான லோடுகளுக்கு செல்லக்கூடிய வயர்ஸை வந்து தனி பைப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து தனித்தனியாக ஃபிக்ஸ் பண்ணும்போது வயர்ஸுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து ஏர் கேப் வந்து கொஞ்சம் அதிகமாக வேறு வந்து இருக்கும். நம்ம வந்து ஒரே பைப்பை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா எல்லா வயர்ஸும் ஒரே பைப் வழியாக வந்து போகும்போது ஏர் கேப், அதாவது வயர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஏர் கேப் வந்து கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் ஏதாவது ஒரு வயர் வந்து ஓவர் ஹீட் ஆனாலோ அல்லது ஒரு வயர் வந்து டேமேஜ் ஆகியிருந்தாலோ ஷார்ட் சர்க்யூட் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி விபத்துகளை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா தனித்தனி பைப்பில் வந்து லேயிங் பண்ணி வயர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப்பை வந்து கொஞ்சமாவது ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதே சமயம் சிங்கிள் பைப் வந்து யூஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து வயர்ஸை வந்து இழுக்கிறதுக்காக எண்ணெய் போட்டு நம்ம வந்து டைட் ஃபிட்டில் வந்து இழுக்கிறது வந்து ரொம்பவே ஒரு தவறான விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து இழுக்காமல் தனித்தனி பைப்புகள் வந்து யூஸ் பண்ணி வயர்ஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய கேப்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களை என்ன அப்படிங்கிறது வந்து comment பண்ணுங்கள். அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயோ அல்லது இண்டஸ்ட்ரியிலையோ வந்து எலக்ட்ரிக்கல் ஃபயர் வந்து ஏற்படுது அப்படின்னா முதல்ல வந்து அங்கே செல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் சப்ளை வந்து ஆஃப் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெயின் சுவிட்ச் மற்றும் டிஸ்ட்ரிபியூஷன் போர்டில் வந்து நம்ம வந்து சடனாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய இடங்களில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே நம்ம போய் வந்து ஆஃப் பண்ணிடலாம், அதாவது சப்ளை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். நம்ம வந்து அந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் அதாவது ஒரு ஒரு மறைவான இடங்கள்ல, அதாவது டோருக்கு ஆப்போசிட்லேயோ அல்லது ஸ்டெப்ஸ்க்கு அடியிலையோ நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அங்கே போய் நம்ம போய் தான் வந்து ஆஃப் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்து இருக்கும். ஆனால் நம்ம வந்து கண்ணுக்கு தெரியக்கூடிய இடங்களில் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு புது பர்சன் வந்து அங்கே செல்லக்கூடிய சப்ளை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சடனாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய இடங்களில் வந்து மெயின் சுவிட்ச் மற்றும் எம்சிபி போர்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்து ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய எர்த் வயர் மற்றும் நியூட்ரல் வயர்ஸை ஒவ்வொரு ஜங்ஷன்லையும் டேப்பிங், அதாவது ஜாயிண்ட் அடிக்கிறது வந்து ரொம்பவே ஒரு தவறான விஷயம் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து ஒரே ஒரு எர்த் வயர் மற்றும் நியூட்ரல் வயர்ஸை டோட்டல் ஹவுஸுக்கு நம்ம வந்து பயன்படுத்தும் போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து வயர் வந்து கட்டாச்சு அப்படின்னா அதுக்கு அங்கிட்டு செல்லக்கூடிய சப்ளை ஆனது துண்டிக்கப்பட்டுரும், அதுக்கு வந்து சப்ளை ஆனது போகாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து புதுசாக தான் ஒரு வயரை வந்து லேயிங் பண்ணி ஒவ்வொரு ஜங்ஷன்லையும் நம்ம வந்து ஜாயின் அடிக்கிற சூழ்நிலை வந்து உருவாகிரும். ஸோ அந்த மாதிரி தவறுகளை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு வந்து நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் போர்டில் வந்து சுவிட்ச் பாக்ஸுக்கு செல்லக்கூடிய ஃபேஸ், நியூட்ரல், எர்த் வயர்ஸ் வந்து தனித்தனி வயர்ஸாக வந்து லேயிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபால்ட் சமயத்தில் நீங்கள் வந்து அந்த ஒரு வயரை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதாவது ஒரு சுவிட்ச் பாக்ஸுக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு வயரை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து தவறுகள் ஏற்படுவதை வந்து தவிர்த்துக்க முடியும். அதே மாதிரி ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் போர்டில் நியூட்ரல் லிங்கை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது. அதாவது எம்சிபி பாக்ஸில் நியூட்ரல் லிங்க் வந்து இருக்கும். ஆனால் பெரும்பாலான electrician வந்து நியூட்ரல் லிங்கை வந்து பயன்படுத்தாமல், அதாவது இந்த நியூட்ரல் லிங்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டு எல்லா நியூட்ரல் வயர்ஸையும் எம்சிபிலே வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அப்படி வந்து நம்ம வந்து எல்லா நியூட்ரல் வயர்ஸையும் வந்து எம்சிபிலே வந்து கனெக்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு வயர் வந்து லூஸ் கான்டாக்டாக வந்து இருக்கும். அப்படி லூஸ் கான்டாக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஷார்ட் சர்க்யூட் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஷார்ட் சர்க்யூட் வந்து ஏற்படுறது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நியூட்ரல் லிங்கில் வந்து நியூட்ரல் வயர்ஸையும் எர்த் லிங்கில் வந்து எர்த் வயர்ஸை வந்து நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தும் சேஃபாக வந்து இருக்கும். அதே சமயம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஷார்ட் சர்க்யூட் வந்து ஏற்படுறதை வந்து தவிர்த்துக்க முடியும் இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணுறதால. அடுத்து எட்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட அவுட்டோரில், அதாவது கேட்டில் வந்து லைட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு வந்து வயர்ஸ் வந்து லேயிங் பண்ணும்போது அதுக்கு வந்து ப்ராப்பராக பைப் போட்டு அதில் வந்து சேஃப்டியாக தான் வயரை வந்து இழுத்து வச்சுக்கணும். அப்படி வந்து சேஃப்டியாக வந்து என்னால் வந்து இழுக்க முடியாது அப்படின்னு வந்து நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஆர்மோடு கேபிள்ஸ் வந்து கடையில் வந்து கிடைக்கும். அந்த கேபிளில் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் அந்த லைட்டுகளுக்கான சுவிட்சை வந்து அவுட்டோரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து மழைக்காலங்களில் வந்து நனையாத அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதாவது நார்மல் சுவிட்சை வந்து வெளிப்புறத்தில் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து மழைக்காலங்களில் வந்து தொட்டால் வந்து சாக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ வந்து சாக்கு அடிக்காத மாதிரியான வாட்டர் ப்ரூஃப் சுவிட்சஸ் அல்லது சுவிட்ச் பாக்ஸுக்கு மேலே ஏதாவது ஒரு கவர் மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து மழைக்காலங்களை வந்து ஷாக் எலக்ட்ரிக்கல் ஷாக்கில் வந்து தவிர்த்துக்க முடியும். இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதேமாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து comment பண்ணுங்கள். அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸாக வாங்கி யூஸ் பண்ணணும். அதாவது நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து சீப்பாக வந்து கிடைக்கிது அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம வந்து குவாலிட்டி இல்லாத சுவிட்ச் மற்றும் வயர்ஸில் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து வெகு சில நாட்கள்லேயே வந்து அது வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே வந்து இருக்கும். ஸோ அந்த தவறுகளை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு வந்து நினச்சிங்க அப்படின்னா வாரண்டி வந்து கிளைம் பண்ணுற மாதிரியான சுவிட்ச் மற்றும் சாக்கெட்டுகள் வயர்ஸில் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சேஃபாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து நல்ல பிராண்டான வயர் மற்றும் சுவிட்சஸ்களை வந்து வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்து வந்து பத்தாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய இன்டர்நெட், டெலிஃபோன் கேபிள் மற்றும் ப்ரொஜெக்டர் கேபிளுக்கான வயர்ஸ்களுக்கு வந்து நம்ம வந்து சர்க்கியூட் வயர்களில் செல்லக்கூடிய பைப்புகளிலே வந்து இழுத்துறக்கூடாது.
அதுகளுக்கும் செப்பரேட்டாக ஒரு பைப்பை வந்து லே ஃபிக்ஸ் பண்ணி அதில் தான் நம்ம வந்து பயன்படுத்திக்கணுமே தவிர நம்ம வந்து பவர் லைன் பைப்லேயோ அல்லது சர்க்யூட் செல்லக்கூடிய வயர்ஸோட பைப்புலேயோ நம்ம வந்து இழுத்துனோம் அப்படின்னா பின்னாட்களில் வந்து அந்த வயரை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே வந்து பிரச்சனையாக இருக்கும். ஸோ நம்ம வந்து தனித்தனி பைப்புல வந்து லேயிங் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து தனி பைப்பில் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த பத்து பாயிண்ட் தான் நம்ம வந்து ஒரு electrician வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இந்த இதை தவிர ஏதாவது உங்களுக்கு வந்து கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து comment பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வரக்கூடிய அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரான வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். மேலும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் comment பண்ணுங்கள்.